فالله عز وجل يأمرنا على لسان نبيه صلى الله عليه وسلم: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
இந்த பரப்புரை செய்யக்கூடிய வரிசையில இப்போ இந்த பிற்-, பிற்காலங்கள்ல ஒரு சோர்ஸா செயல்பட்டதுன்னா நம்ம இவரு மௌதூதி, சையது குத்துப், இம்ரான் ஹுசைன் இவங்க எல்லாமே இவங்களுக்கு அதுல எந்த அளவுக்கு பங்கு இருந்தது அப்படின்னு.
முதல் விஷயம், இதுல நடுநிலையான கருத்து ஒண்ணு இருக்கு.
ம்.
அஹ் மௌலானா மௌதூதி ரஹிமகுல்லா, அஹ் சையத் குத்துப் ரஹிமகுல்லா, இவங்க எல்லாருமே அடிப்படையில சுன்னிகள்,
ம்.
அஹ்லு சுன்னா. அது அஹ்லு சுன்னானா அவங்க வந்து ஷியாக்கள் அல்லங்கிற கருத்துல.
ம், ம். மற்றபடி சலஃபி வட்டத்துக்குள்ள வர மாட்டாங்க.
சலஃபி வட்டத்துல அவங்க வந்து தங்களையே முன்னிறுத்திக்கல.
ம், ம். ஓகே.
அவங்களும் தங்களை சலஃபின்னு சொல்லிக்கிறதுல ஒருத்தர் சலஃபின்னு சொல்றாரா இல்லையாங்கிறது விஷயம் இல்ல.
ம்.
ஒருத்தர் ஏன்னா மன்ஹஜ் வழிமுறை அகீதா போன்ற விஷயங்கள்ல ஒருத்தர் சலஃபை பின்பற்றுனா அவர் சலஃபி.
ம்.
அவர் தன்னைக்கு தான் சலஃபின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம், ம், ம்.
அது சில இடங்கள்ல தேவைப்படலாம், சில இடங்கள்ல தேவைப்படலாம்.
ம்.
ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து சஹாபாக்களுக்கு தேவைப்பட்டுச்சா? சஹாபாக்கள் உயிரோடு இருந்திருக்காங்க.
ம்.
சரி, சஹாபாக்கள் மூத்தா போயிட்டு அவங்க வந்து சலஃபு தானே. அவங்க தாபியூன்கள் நாங்க சலஃபி சலஃபின்னு சொல்ல வேண்டிய தேவைப்பட்டுச்சா? இல்ல. அது சூழ்நிலை தேவையின் அடிப்படையில விலங்குதலையும் பிரிச்சு காட்டுவதையும் நாம எங்க தேவைப்படுதுன்னு நினைக்கிறோம் அங்க நம்ம செய்யறோம்.
ம், ம்.
அடிப்படையில ஒரு பாரம்பரியம், ஒரு மெயின் ஸ்ட்ரீம் முஸ்லிம்ஸ் நமக்கு இருக்கு. முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, உலகம் முழுக்க பரவி இருக்கிறாங்க. ஹனஃபி, ஷாஃபி, ஹம்பலி, மாலிக் இவங்க எல்லாமே சுன்னிகள்.
ம்.
இப்படி இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு ஸ்ட்ரீம் இருக்குது, ஒரு ரூட் இருக்குது, ஒரு கூட்டம் இருக்கு, ராஃபிதாக்கள், சரியா, ஷியாக்கள்.
ம்.
இந்த ரெண்டு சாரான்னு பார்க்கும்போது நாம எந்த பக்கம், மௌதூதி சாப் எந்த பக்கம், சையத் குத்துப் எல்லாரும் எந்த பக்கம், நாம எல்லாம் ஒரே சைடு.
இந்த ராஃபிதாக்கு எதிர்பக்கம் இருக்கு.
ஆமா, அந்த வகையில நாம எல்லாருமே சுன்னிகள்,
ம்.
சரியா.
ம்.
அதுல வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அகீதா ரீதியா வந்து அஷாயிரா, மாத்துரிதியா, சில கொள்கைகள் ரீதியான சில விஷயங்கள்ல வந்து மௌதூதி சாப் அவங்க மேல விமர்சனங்கள் இருக்குது. உலமாக்கள் வச்சிருக்கிறாங்க, அது தெளிவான விமர்சனங்கள், அதுல ஹக்கு இருக்குது, சத்தியம் இருக்குது, அதுல மறுக்க முடியாது.
ம்.
ஆனா அவங்க ராஃபிதா இல்ல.
ம்.
ஆனா பிரச்சனை என்ன கேட்டா, உலமாக்கள் அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும் போது அந்த தவறுகள் அல்ல வழிகேடுகள்.
ம்.
தவறுகள்னா சும்மா சாதாரணமா மஸ்திக்கு மசாலால வந்த தவறுகள் அல்ல.
ம், ம், ம்.
இதே ஹிலாஃபத் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வரும்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மீதும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மீதும் மௌதூதி சாப் எழுதுனது வழிகேடு.
ம்.
அதை உலமாக்கள் சுட்டி காட்டியிருக்காங்க, அதுக்கு ரத்து கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
இது அவங்களுடைய ஆய்வுகள் வந்த தவறு மட்டுமல்ல, வழிகேடுனாலும் அதை பின்பற்ற மாட்டோம். அவங்க இந்த உம்மத்துக்குன்னு சில நன்மைகள் செய்திருக்கிறாங்க, சேவைகள் செய்திருக்கிறாங்க, மற்ற உலமாக்கள் அவங்கள மதி மதிச்சிருக்கிறாங்க, அதை நாம் குறைச்சு மதிப்பிட மாட்டோம். ஆனா அவங்கள நம் முன் வச்சு அவங்களுடைய வழிகேடான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் பரவுவதற்கு நம்ம இடம் தர மாட்டோம். அதனால்தான் அவங்களுடைய பெயர்களை நாம வந்து பொது வெளியில சாதாரணமா வந்து அவங்களுடைய அவங்களுடைய பொதுவான தாவாவுடைய வழிமுறை, அந்த வழிமுறைக்கு அது வந்து அஹ்லு சுன்னாவுடைய சரியான சலஃபி வழிமுறைக்கு முரணாக இருக்குது அப்படின்னு உலமாக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா மௌலானா மௌதூதி ரஹிமகுல்லா அவங்களுடைய தாவா இறையாட்சியை நிறுவுதல் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல முன் வச்சு ஆரம்பிக்கிறாங்க.
இகாமத்துத்தீன்.
இகாமத்து தீன் அப்படின்னாவே ஹாக்கிமியத்தை தான் அவங்க முன் வச்சாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வை வந்து அவங்க விளக்கம் சொன்னதே மாத்தி சொல்லிட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் லா மஅபூத பி ஹக்கின் இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு வணங்கு வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் உண்மையான ஹக்கு உள்ளவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறது. அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் லா மஅபூத பி ஹக்கின் இல்லல்லாஹ்னு விளக்கல, லா ஹாக்கிமன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் இல்லை. அப்போ ஆட்சி அதிகாரம் தான் நோக்கம் அப்படிங்கிறது வரும்போது அப்ப ஹிலாஃபத்தை கொண்டு வரணும், அப்ப இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும், அதுதான் நோக்கம், அதுக்காக தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோங்கிற புரிதலை ஹாக்கிமியத் தௌஹீதுல் ஹாக்கிமன்னு ஒரு வகைப்பாடா அவங்க சமூகத்துல தனியா உருவாக்குறாங்க. அந்த பரப்புரை என்னாச்சு, பெரிய பாரதூரமான பிரச்சனைகளை உருவாக்குச்சு. அது இன்னைக்கு அவங்களே உணர்ந்துட்டாங்க. எகிப்துல அல் இஹ்வானுல் முஸ்லிமூன் உருவாக்க சையத் குத்துபுடைய பிரச்சாரங்கள் அப்படி அமைஞ்சிச்சு. அதோடைய பாதிப்பையும் அவங்க சந்திச்சாங்க. இன்னைக்கு அவங்கள சிலர் அதே கருத்துல இருக்கிறவங்க இருந்தாலும், ஆனா அவங்க பலர் அதை வந்து ஒரு ஜம் ஜமாத்தா பார்க்கும்போது அவங்க ப்ரமோஷன் பண்றதை, அது பிரச்சாரங்கள் செய்யறதை நிறுத்திக்கிட்டாங்க. அது அதனால தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், மௌதூதி சாப் எழுதுனதோ மற்றவங்க எழுதுனதோ அது எல்லாமே புத்தகங்கள்ல அவங்களுடைய தவறான வழிகேடான கருத்துக்கள், அது அவர்களிலேயே அந்த ஜமாத்துல இருக்கக்கூடியவங்களிலேயே சுண்ணாவா படிச்சுக்கிட்டவங்க இது தவறான கருத்து, இது ரொம்ப அபாயமான கருத்து அப்படின்னு விலகிட்டாங்க, விளக்கிட்டாங்க. ஆனா தாவால அவங்கள சிலர் ஒன்றோட ஒருவரோட ஒருவர் ஒத்துழைப்பதெல்லாம் இருந்துகிட்டு இருக்குது. அதன் அதுல நாம அவங்கள்ட்ட விலகி நிக்கிறோம். அந்த தாவாவுடைய மன்ஹஜ் வழிமுறை வந்து சரி அல்லங்கிறது. ஏன்னா திரும்ப திரும்ப சுத்தி சுத்தி அந்த ஆட்சி அதிகாரத்தை முன் வச்சுதான் அவங்களுடைய தாவா கட்டமைக்கிறாங்க. அவங்க வந்து தௌஹீது உலூஹியாவை முன் வச்சு தாவா அமைக்கிறதோ, அதாவது அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குன்னு சொல்லும் போது ஷிர்கு கண்டிக்கணுமே, ஷிர்கு அடையாளப்படுத்தணுமே, அதை விட்டு விலக சொல்லணுமே, சுன்னாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமே, ஹதீசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமே, பிதத்தை கண்டிக்கணுமே, பிதத்தை விட்டு விலக சொல்லணுமே, இது அவங்களுடைய தாவாவில போக்கஸா இல்ல.
அது அவங்க பேசவும் தயார், அது அது வந்து தேவையில்லைங்கிற மனநிலைக்கு இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒன்லி அவங்க சில புத்தகங்கள்லயோ சில விஷயங்கள்லயோ படிச்சுக்கிட்டா போதுமான நிலையில இருக்கிறாங்க. சமூகத்துல சீர்திருத்த தாவானாவே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, முஸ்தகபான விரும்பத்தக்க சில விஷயங்கள்ல வந்து மக்களை ஆர்வம் ஊட்டி குடும்ப வாழ்க்கையை பத்தி, ஹாப்பி லைஃப், அப்புறம் வந்து உளவியல், டக்குன்னு சட் சட்டுன்னு அங்கங்க போறாங்க. டக்குன்னு சைக்காலஜிக்கலா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், டக்குன்னு உலகமயமாக்கல், குளோபலைசேஷன், டக்குன்னு குளோபல் குளோபல் வார்மிங் அதை பத்தி பேசணும்.
ம்.
இப் அப்படியே டக்கு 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 டக்குன்னு அங்கங்க சிதறாங்களே தவிர மெயினா நன்பியாக்கள் செய்தது எது, அதை பேசுறது இல்லையே. அதனாலதான் அவங்கள்ட்ட இருந்து விலகி, இல்ல இது சரியான தவ வழிமுறை இல்லை, இதை விட்டு நாங்க விலகி நிக்கிறோம், நீங்களும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி இந்த பாதைக்கு வாங்க, அஹ்லு சுன்னாவுடைய பாதை இப்படி இல்லை, சரியா நம்முடைய சலஃப், சஹாபா, தாபியூன், தபோ தாபியூன், அவங்களுக்கு முன்னாடி இருந்த அன்பியாக்கள் எல்லாரும் தௌஹீதுல் உலூஹியாவை, யா கௌமி இஅ்புதுல்லாஹ் மா லக்கும் மின் இலாஹின் கைரு, என் சமுதாயமே அல்லாஹ்வை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை விட்டு வணக்கத்துக்கு யாரும் இல்லைங்கிறத முன் வச்சாங்க.
ம். ம்.
வலகத் பஅத்னா ஃபி குல்லி உம்மத்தி ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ் வஜ்தனிபுத் தாகூத்.
ம்.
ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு ரசூலை நம்ம அனுப்பினோம். அவர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்?
ம்.
அல்லாஹ்வையே இபாதத்து செய்யுங்கள், தாகூத்துகளை விட்டு, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைத்து வணங்கப்படுகிற அனைத்தையும் விட்டு விலகுங்கள், இது தனிபு விலகுங்கள் சொன்னாங்க. இந்த தாவாவை வெளிப்படையா உடைச்சு மக்களுக்கு தெளிவுபடுத்தி அழகான முறையில் உடைச்சு சொல்லணும்னு முஸ்லிம் அல்லாஹர்கள் வணங்கக்கூடிய சிலைகளை திட்டுறது கொள்றது அல்ல, அல்லது தர்காக்கள்ல போய் விழுந்து கிடக்கிற மக்களுக்கு முன்னாடி அவங்க எந்த மக்களை எந்த இறந்தவர்களை வந்து பிரார்த்தனை செய்து அழைக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் திட்டணும்னு அர்த்தம் இல்லை. அல்லாஹுக்கு இபாதத்து திருப்பங்கன்னு சொல்றதுதான் தாவா. அதை அழகான முறை எடுத்து சொல்லணும். இந்த தாவா அது இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல மௌலானா மௌதூதி சாப் ரஹிமஹுல்லா போன்றவங்க முன்னெடுத்திருந்தாங்க அப்படின்னா அல்லாஹ் ஆலம், அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியாவிலும் சரி பாகிஸ்தானிலும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை அல்லாஹ் அதுல அதுல செய்திருக்கிற பரக்கத்துல நிறைய அடைஞ்சிருக்கலாம் இல்லையா?
ம்.
அதுதானே சத்தியத்தின் தாவா. ஆனா மௌலானா மௌதூதி என்ன செய்தாங்கன்னா அவங்களுடைய போக்கஸ் எல்லாமே இந்த ஆட்சி அதிகாரத்தை முன் வச்சிருச்சு. அவங்க எழுதிய கித்தாபுகள் எல்லாமே இந்த மெயினான போக்கஸ். அதான் இக்காமத்து தீன் அப்படின்னாவே, இக்காமத் நிலைநிறுத்துதல் அப்படின்னா தீனை நிலைநிறுத்துனா ஷரியத்தை அரசியல் அதிகாரத்தால் நிலைநிறுத்துவதுதான் நினைக்கிறாங்க. ஆனா இக்காமத்து தீனா தௌஹீதை நிலைநிறுத்துவது. அல்லாஹு தாலா ஆஹ் அதைத்தான் மிக அழுத்தம் திருத்தம் அன்பியாக்களுடைய நபிமாருடைய தாவால நமக்கு முன் வச்சு காட்டியிருக்கிறான். அதுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி இருக்குது. மௌலானா மௌதூதி என்ன செய்தாங்க, அன்பியாக்களுடைய தாவா எல்லாமே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இருக்குன்னு அப்படியே திருப்பி விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சார். அப்போதான் நாம அதையெல்லாம் மறுக்கிறோம்.
அது உலமாக்கள் அது வழிகேடான கருத்து அப்படின்னு மறுப்பளிச்சாங்க. நிறைய உலமாக்கள், இந்தியாவுல இருக்கிற உலமாக்கள் மறுப்பளிச்சிருந்திருக்காங்க. அதே காலகட்டத்துல மறுப்பளிச்சாங்க. வெளி சவுதி போன்ற அரபு நாட்டுல இருந்த உலமாக்களும் மறுப்பளிச்சிருக்கிறாங்க. இந்தியாவுல அபுல் ஹசன் நத்வி ரஹிமகுல்லா அவங்க மறுப்பளிச்சாங்க. அதே காலகட்டத்துல மௌலா மௌலானா மௌதூதிக்கு ரத்து எழுதுனாங்க. அதே மாதிரி வேற சிலர் எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி அரபு உலகத்துல மிக முக்கியமா அறியப்பட்ட ஆலிம் ஷேக் அல் அல்லாமா ரபி, ஷேக் ரபி இப்னு ஹாதி அல் மத்ஹலி ஹஃபிதஹுல்லா, இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய அறிஞர். அவங்க தெளிவா பதில் அளித்தாங்க. அந்த அதுக்கு ஒரு தனி புத்தகம், அந்த மன்ஹஜுல் அன்பியா ஃபி தாவத்தி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் அழைப்பதில் இறை தூதர்களின் வழிமுறை, நபியான் அந்த புத்தகத்துல மறுப்பளிச்சாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ என்னன்னு கேட்டா, இந்த ஹிலாபத் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும்போது உடனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவை தாக்குவது, இந்த மாதிரி போக்க ஆரம்பத்துல அந்த நடந்த தவறுகள் அது அப்படியே அது பிழையான புரிதல்கள்ல அந்த அந்த ஆய்வுகள்ல வந்த பிரச்சனைகள்ல மௌலானா மௌதூதி போன்றவங்க செய்திருக்கிறாங்க. ஆனா இன்று அந்த மக்களே ஜமாத் சாரர்களே அதையெல்லாம் தவிர்த்துட்டாங்க. அதை பேசுறதெல்லாம் நான் அறிந்த வரைக்கும் தவிர்த்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மீது மௌலானா மௌதூதி முன்வைத்த குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், ரொம்ப பாரதூரமான விமர்சனம், ரொம்ப மோசமான விமர்சனங்கள், அதுக்கு பதிலளிக்கக்கூடிய புத்தகத்தை கூட அவங்க ஜமாத்தை போட்டிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு ஒண்ணு என்ன கேட்டா, அலி அஸ் சல்லாபி அவங்க எழுதின உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமான வரலாற்று புத்தகம், அதுல ஒரு பெரிய பகுதி, ஒரு ஒரு குறிப்பிட்ட கணிசமான பக்கங்கள் இதுக்கு பதிலளிக்கப்பட்டிருக்கு. அது அவங்களே வெளியிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க இந்த ரத்துன்னு வெளியிடலாவிட்டாலும் வரலாற்று நூலா வெளியிட்டிருக்காங்க. அதுல அந்த அமானத்தை பேணுக பாதுகாத்ததுல அவங்க ஒரு உண்மையை தான் உண்மையை தான் அவங்க செய்திருக்கிறாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது அவங்க கரெக்டா செய்திருக்காங்க. அலி சல்லாபி அவங்களுடைய மன்ஹஜ் விஷயத்துல நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஹக். ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மீது மௌதூதி சாப் வச்ச குற்றச்சாட்டுகளை தெளிவுப அதுல வந்து அந்த அந்த களங்கத்தை சுத்தப்படுத்தக்கூடிய, அதை துடைத்தெறியக்கூடிய நல்ல பதில்களை வந்து அலி சல்லாபி எழுதியிருக்கிறாங்க. அதையும் அவங்களே அந்த ஜமாத்தே போட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதுல அந்த நீதியை நம்ம வந்து மறுக்க மாட்டோம். அதனால அந்த அந்த கருத்துக்களை அவங்க எடிட் பண்ணல, அதை மறைக்கலைங்கும் போது சமூகத்துல அவங்க முன்ன வச்சுட்டாங்க. என்ன அவங்களுடைய மன்ஹஜ் விஷயத்துல அகீதாவுல அவங்க முக்கியத்துவம் கொடுத்து சரியான மன்ஹஜ் சலஃபுடைய பாதை பற்றி பிடிக்கும் போது வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் உள்ளங்கள் இன்னும் இணையும், சத்தியத்துக்காக ஒருவருக்கு உதவக்கூடிய நிலை மாறும். அதைத்தான் நாம அவங்கள்ட்ட எதிர்பார்க்கிறோம். அஹ்லு சுன்னாவுடைய பாதை பற்றி பிடிங்க. ஆகவே நாம சுன்னிகளாகத்தான் எல்லாரையும் இவங்களே பார்க்கணும். சையத் குத்துபா ரஹிமகுல்லா அவங்க உட்பட. ஏன்னா சையத் குத்துப் ரஹிமகுல்லா அவங்க பிற்காலத்துல ருஜுவாயிட்டாங்க. அவங்க என்ன முன்னாடி எழுதுனாங்களோ, எந்த பாதை அல் இஹ்வான் முஸ்லிமுன்ல எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் கடைசி அவங்க மரணத்துக்கு முன்னாடி அவங்க எல்லாம் ருஜுவா பின்வாங்கிட்டாங்க. அதையே ஷேக் ரபி அவங்க தங்களுடைய கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க, ருஜுவாயிட்டாங்க. அந்த வாக்கியங்கள் அவங்களுடைய அவங்க ருஜுவானதையும் இஹ்வான் முஸ்லிமுடைய பாதையை அவங்க வந்து மறுத்து பின்னாடி வாங்கி பின்வாங்கியதையும் தெளிவுபடுத்தி எழுதியிருக்கிறாங்க. ஆக இவங்க எல்லாமே சுன்னிகள். ஷியாக்களுக்கு முன்னாடின்னு பார்க்கவும் இவங்க எல்லாமே அஹ்லு சுன்னா தான்.
அப்படிதான் நம்ம பார்ப்போம். ஆனா அகீதா ரீதியா நாம நமக்குள்ளே நம்ம பேசும்போது அந்த குறிப்பிட்ட என்னென்ன விஷயத்துல அகீதாவிலையும் வேற சில அடிப்படை உசூல்கள்லையும் அவங்க மாறிச்சுன்னா அப்ப நம்ம சொல்லுவோம் இது அஹ்லு சுன்னாவுடைய பாதை இல்லை.
ம்.
அப்ப சொல்லுவோம் இது சலஃபுடைய போன பாதை இல்லை, இது வழிகேடான பாதை, இந்த கொள்கை வழிகேடு அப்படின்னு சொல்லுவோம். இதான் அல்லாஹ் மிக அறிந்தவன். அல்லாஹ் நம்மை மன்னிக்கணும், அவங்களே மன்னிக்கணும். அதுல நேரான சரியான அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் நமக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் இதா தான் நான் அறிகிறேன். அல்லாஹ் மிக